السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஆங்காங்கு இருக்கக்கூடிய பெரியோர்கள் தங்களுக்கு மத்தியில் பேசக்கூடிய நிலைகளை நிறுத்தி கொண்டு சொல்லப்படும் செய்திகளை செவிமடுப்பதுடன் தங்களுடைய பணிகளை தொடரும்போது இரண்டு நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். நேற்றைய தொடரில் ரமதானை நாம் எவ்வாறு வரவேற்க வேண்டும் என்ற தலைப்பின் கீழ் மூன்று பகுதிகளை நாம் பார்த்தோம். ரமதானிற்கு முன்பாக ரமதான் மாதத்தினுடைய சிறப்புகளை அறிந்து கொள்வது, நல்லறங்கள் செய்வதற்காக வேண்டி மனதை தயார்படுத்துவது, தீய செயல்களை விட்டும் தவிர்த்து கொள்வதற்காக மனதுடன் போராடுவது, வணக்க வழிபாடுகளை சிறப்பாக செய்வதற்கு நல்ல நட்புகளை, நல்ல நண்பர்களை, நல்ல சுற்றுச்சூழலை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும், நல்ல நண்பர்களை நமக்கு ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை நேற்றைய வகுப்பில் நாம் பார்த்தோம். அதை தொடர்ந்து நோன்பு நோற்பதால் கிடைக்கக்கூடிய கூலியின் அளவை அறிதல். இந்த நான்காவது பகுதியிலும் சில விஷயங்களை நேற்றைய வகுப்பில் நாம் பார்த்தோம். நோன்பு நோற்பதன் மூலமாக பாவ மன்னிப்பு கிடைக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதானுடைய மாதத்தில் மூன்று வணக்கங்களை தொடர்பு படுத்தி கூறினார்கள். பாவ மன்னிப்பு கிடைக்கக்கூடிய மூன்று நிலைகளை கூறினார்கள். ஒன்றாவது நோன்பு நோற்பது, இரண்டாவது ரமதான் மாத இரவு காலங்களில் நின்று வணங்குவது, மூன்றாவது லைலத்துல் கத்ருடைய இரவிலே நின்று வணங்குவது. இந்த மூன்று விதமான வணக்கங்கள் மூலமாக அல்லாஹு தஆலா பாவ மன்னிப்பை கொடுக்கின்றான். முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அதை தொடர்ந்து பல மடங்கு கூலி கிடைக்கக்கூடிய செய்தியை பார்த்தோம்.
அல்லாஹு தஆலா மனிதன் செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்லறத்திற்கும் 10 மடங்கு கூலியை கொடுக்கின்றான். அதே போல 10 மடங்கு, 10 மடங்கிலிருந்து 700 மடங்கு வரைக்கும், 700 மடங்கு வரைக்கும் அல்லாஹு தஆலா நன்மை என்ன செய்கின்றான்? ஆதமுடைய மகனுக்கு கொடுக்கின்றான், மனிதனுக்கு கொடுக்கின்றான். ஆனால் நோன்பை தவிர நோன்பிற்கான கூலியாக அல்லாஹு தஆலா கணக்கை சொல்லாமல் கணக்கு இல்லாத கூலியை அல்லாஹு தஆலா கொடுக்கின்றான். அதை அவன் மட்டுமே அறிந்தவனாக இருக்கின்றான். அதை தொடர்ந்து மூன்றாவது செய்தியாக மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கிறது. ரமதான் மாதத்தில் நோன்பு நோற்பதன் மூலமாக இந்த உலகத்திலே கிடைக்காத மிகப்பெரிய சந்தோஷமான மகிழ்ச்சியான நிலையை அல்லாஹு தஆலா கொடுக்கின்றான். இதை நாம் நினைவுபடுத்தி ரமதான் மாத நோன்பை நோக்க முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா நோன்பாளிக்கு கொடுக்கக்கூடிய இரண்டு விதமான மகிழ்ச்சிகள். ஒன்றாவது ஃபர்ஹத்துன் இன்த ஃபித்ரிஹி, நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் நோன்பாளிக்கு ஏற்படக்கூடிய சந்தோஷம், மகிழ்ச்சி. நோன்பாளி காலையிலிருந்து நோன்பு திறக்கின்ற நேரம் வரைக்கும் பசியுடனும் தாகத்துடனும் இருக்கக்கூடிய சூழலில் எப்போது உணவு கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கலாம். நோன்பு திறக்கக்கூடிய சமயத்தில் நோன்பாளி நோன்பு திறந்த பிறகு உணவை உண்ணக்கூடிய சமயத்திலும் தண்ணீரை குடிக்கக்கூடிய சமயத்திலும் அல்லாஹு தஆலா ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கின்றான். அதை தொடர்ந்து நாளை மறுமையில் அல்லாஹு தஆலா அந்த அடியானுக்கு நோன்பின் காரணமாக அவனை அந்த அடியான் சந்திக்கக்கூடிய சமயத்தில் சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை கொடுக்கின்றான். இது மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய மகிழ்ச்சியாகும், மிகப்பெரிய மகிழ்ச்சியாகும். இரண்டு விதமான மகிழ்ச்சி. ஒன்று என்ன? நோன்பு திறக்கக்கூடிய சமயத்தில் நோன்பாளிக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சி. இரண்டாவது மகிழ்ச்சி, நாளை மறுமையில் அல்லாஹுவை சந்திக்கக்கூடிய நேரத்தில் நோன்பாளிக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியாகும். மேலும் அல்லாஹு தஆலா நோன்பாளியுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வாடைக்கு ஒரு சிறப்பை கொடுத்திருக்கின்றான். நபி அவர்கள் கூறுகிறார்கள், வல ஹுலூஃபு ஃபீஹி அத்யபு இன்தல்லாஹி மின் ரீஹில் மிஸ்க். கஸ்தூரி வாடையை விட அல்லாஹ்விடத்தில் நோன்பாளினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வாடையானது மிக நறுமணமிக்கது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். எனவே அல்லாஹு தஆலா நோன்பின் மூலமாக நமக்கு தரக்கூடிய நன்மைகளை நினைத்து பார்க்க வேண்டும். பல மடங்கு கூலியை நினைத்து பார்க்க வேண்டும். அவனை சந்திக்கும் போது ஏற்படக்கூடிய சந்தோஷம், இந்த உலகத்தில் யாரும் நினைத்து பார்த்திராத, கண்கூடாக பார்த்திடாத மிக சிறந்த சொர்க்கத்தை இரையச்சம் கொண்டு நோன்பு நோக்கக்கூடிய நோன்பாளிகளுக்காக அல்லாஹு தஆலா தயார்படுத்தி வைத்திருக்கின்றார். அப்போது ஏற்படக்கூடிய சந்தோஷமான நிலையை நாம் என்ன செய்ய வேண்டும்? நினைத்து பார்க்க வேண்டும். நான்காவதாக தக்வா ஏற்படுகிறது. அல்லாஹு தஆலா சூரா பக்ராவில் கூறுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, குத்திப அலைக்குமுஸ் சியாம், உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டதை போல உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. எதற்காக என்றால் லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சம் உள்ளவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹு தஆலா கூறுகிறார். நோன்பு நோற்பதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பிரதிபலன் தக்குவா நமக்கு கிடைக்கிறது. உண்மையாக அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் கற்றுத்தந்த முறையில் ஒரு மனிதர், ஒரு முஸ்லிம் நோன்பு நோற்பாரையானால் அந்த நோன்பின் மூலமாக தக்குவா அவருக்கு அதிகரிக்கிறது. ஐந்தாவதாக மிகப்பெரிய வெற்றி கிடைக்கிறது. அதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இன்ன ஃபில் ஜன்னதி பாபா, சொர்க்கத்தில் ஒரு வாசல் இருக்கிறது, ஒரு கதவு இருக்கிறது. அந்த கதவிற்கு யுகாலு லஹு அர் ரய்யான், ரய்யான் என்று அந்த கதவுக்கு சொல்லப்படும். யதுஹுலு மின்ஹு அஸ்ஸாயிமூன யௌமல் கியாமா, மறுமை நாளில் நோன்பு நோட்கக்கூடியவர்கள் அந்த கதவு வழியாக, அந்த வாசல் வழியாக சொர்க்கத்தில் நுழைவார்கள். லா யதுஹுலு மின்ஹு அஹதுன் கைருஹும், நோன்பாளிகளை தவிர வேறு யாரும் அந்த ரையான் என்ற வாசல் வழியாக சொர்க்கத்தில் நுழைய முடியாது. யுகாலு ஐன ஸாயிமூன், நோன்பாளிகள் எங்கே என்று சொல்லப்படும், அழைக்கப்படும். அப்போது நோன்பாளிகள் எல்லாம் ஃபயகூமுன் எழுந்து நிற்பார்கள். லா யதுஹுலு மின்ஹு அஹதுன் கைருஹும், அந்த ரையான் என்ற வாசல் வழியாக நோன்பாளிகளை தவிர வேறு யாரும் நுழைய மாட்டார்கள். நோன்பாளிகள் எல்லாம் அந்த ரையான் என்ற சொர்க்கத்தின் வாசல் வழியாக சொர்க்கத்திற்கு நுழைந்த பிறகு சொர்க்கத்தின் அந்த ரையான் என்ற அந்த வாசல் மூடப்படும். பிறகு யாரும் அந்த வாசல் வழியாக நுழைய முடியாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள்.
அல்லாஹு தஆலா திருமறையில் கூறுகிறான், ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார், யார் நரகத்தை விட்டு தூரமாக்கப்படுகிறாரோ, வஉத்கிலல் ஜன்னஹ், சொர்க்கத்தில் நுழைவிக்கப்படுகிறாரோ, ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அதீமா, அவர் மகத்தான வெற்றியை அடைந்து விட்டார் என்று அல்லாஹு தஆலா கூறுகிறார். மிக சிறந்த வெற்றி நோன்பின் மூலமாக கிடைக்கிறது. அல்லாஹ்விற்காக நோன்பாளி நோன்பு நோக்கக்கூடிய நிலையில் அதன் காரணமாக அல்லாஹு தஆலா மிக பெரிய வெற்றியான சொர்க்கத்தை கொடுக்கின்றான். அதிலும் நோன்பாளிகளை கண்ணியப்படுத்தும் விதமாக ரையான் என்ற சொர்க்க வாசல் வழியாக நுழையக்கூடிய அந்தஸ்தை நோன்பாளிகளுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். இந்த ஐந்து விதமான நன்மைகளை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். கூலியினுடைய நோன்பினால் கிடைக்கக்கூடிய கூலியின் பெருமதியை, அளவை நினைத்து பார்க்க வேண்டும். அடுத்ததாக ஐந்தாவது நோன்பிற்கு முன்பாக நாம் தயாராகி கொள்ள வேண்டிய ஐந்தாவது நிலைதான் குறைவான ஆயுளை நினைத்து பார்ப்பது. இந்த நோன்பை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய குறைவான ஆயுளை நினைத்து பார்க்க வேண்டும். நோன்பு காலகட்டத்தை சரியாக பயன்படுத்துவதற்கு இந்த எண்ணம் நமக்கு பயனளிக்கும். எப்படி எண்ணம் கொள்ள வேண்டும்? யாருக்கும் நிச்சயம் கிடையாது. இதா ஜாஅ அஜலுஹா, ஒரு மனிதனுடைய தவணை மௌத்தினுடைய மரணத்தினுடைய காலம் வந்து விடுமையானால் ஒரு அணு அளவும் சிறிது நேரம் கூட முந்தவோ பிந்தவோ படாது. அப்படியான மரணம் எனக்கு அருகில் ஏற்பட இருக்கிறது என்ற எண்ணத்தை கொண்டு வர வேண்டும். நினைத்து பாருங்கள், கடந்த ஆண்டில் நம்முடன் இருந்த எத்தனையோ நபர்கள் இல்லை. நம்முடைய வயதை விட குறைவான வயது உள்ள எத்தனையோ மக்கள் என்ன செய்து விட்டார்கள்? கொரோனாவில் மரணித்து விட்டார்கள். அடுத்த ஆண்டு நாம் இருப்போமா அல்லது அடுத்த நிமிடம் நாம் இருப்போமா என்பது நமக்கு தெரியாது. எனவே குறைவான ஆயுள் தான் எனக்கு இருக்கலாம் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அமலை நான் அதிகமாக செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். எந்த நொடியிலும் மரணம் நிகழலாம் என்ற சிந்தனையை கொண்டு வர வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எப்போது ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் மரணம் எனக்கு ஏற்படலாம் என்ற எண்ணம் ஆழமாக ஏற்பட்டு விடுமோ, வணக்கம் செய்யக்கூடிய நிலை அவருக்கு இலகுவாகிவிடும். பாவமான காரியங்களை விட்டு விலகி கொள்ளக்கூடிய நிலை இலகுவாகிவிடும். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மரணம் எந்த நொடியிலும் ஏற்படலாம் என்ற எண்ணத்தை வலுப்படுத்திக் கொண்டே நாம் இருக்க வேண்டும். எனவே இந்த எண்ணம் ஏற்பட்ட பிறகு ரமதானுடைய ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் வணக்க வழிபாடுகளில் சிறந்த முறையில் ஈடுபட நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்ததாக ஆறாவது, மரணத்திற்கு பிறகு உண்மையாக நம்மை பின்தொடர்ந்து வரக்கூடிய காரியங்களை நினைத்து பார்க்க வேண்டும். இந்த உலகத்தில் நாம் அனுபவிக்கக்கூடிய ஆடைகள் நமக்கு உண்மையாக நிரந்தரமாக சொந்தமான ஒன்று கிடையாது. நாம் சாப்பிடக்கூடிய உணவுகள் நமக்கு நிரந்தர சொந்தம் கிடையாது. நாம் கட்டக்கூடிய வீடுகள், நம் உடன் இருக்கக்கூடிய குடும்பத்தினர்கள் யாரும் நம்முடன் நிரந்தரமாக என்ன செய்ய மாட்டார்கள், மௌத்துக்கு பிறகு வரமாட்டார்கள். இதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யத்பஉல் மையித தலாசத்துன், ஒரு மையத்தை மூன்று விஷயங்கள் பின்தொடர்ந்து செல்லும். எத்தனை விஷயங்கள் பின்தொடர்ந்து செல்லும்? மூன்று விஷயங்கள். ஃபயர்ஜிஉ இஸ்னானி வயப்கா மஅஹு வாஹிதுன், இரண்டு விஷயங்கள் திரும்பிவிடும், ஒரு விஷயம் மற்றும் அந்த மையத்துடன் தங்கிவிடும் என்பதாக நபி அவர்கள் கூறிவிட்டு அதை விவரித்து கூறினார்கள். யத்பஉஹு அஹ்லுஹு வ மாலுஹு வ அமலுஹு, ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அந்த மனிதனை அவனுடைய குடும்பத்தினர்கள் பின்தொடர்ந்து செல்வார்கள், அவனுடைய செல்வம் பின்தொடர்ந்து செல்லும், அவன் செய்த அமல்களும் பின்தொடர்ந்து செல்லும். நம்ம என்னென்ன அமல்கள் செய்யறோமோ அதுவும் நம்ம கூட வரும். நல்ல அமல்களும் நம்ம கூட தான் வரும், தீய அமல்களும் நம்ம கூட தான் வரும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், ஃபயர்ஜிஉ அஹ்லுஹு வ மாலுஹு, அந்த மையத்தை அடக்கம் செய்யப்பட்டவுடன் அந்த மையத்தினுடைய குடும்பத்தினர்களும் செல்வமும் திரும்பிவிடும். நீங்க கட்டின வீடு ஒரு காலம் அந்த வீட்டுல நான் மரணித்த பிறகு அல்லது நீங்கள் மரணித்த பிறகு அந்த வீட்டில் உங்களை அடக்கம் செய்ய மாட்டார்கள். கட்டிய வீட்டில் அந்த நபர்தான் அந்த வீட்டை என்ன செய்தார், கஷ்டப்பட்டு கட்டினார். அவ்வளவு காலங்கள் உழைத்து கட்டிய அந்த வீட்டில் மரணித்து விட்டால் அந்த வீட்டிற்கு அவருக்கு சொந்தம் கிடையாது, அந்த வீடு அவருக்கு சொந்தம் கிடையாது. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய உறவினர்கள் அந்த மரணித்த மனிதரை என்ன செய்வார்கள், வீட்டை விட்டு அப்புறப்படுத்தி ஊருக்கு ஒதுக்கப்புறமாக இருக்கக்கூடிய, ஊருக்கு வெளியிலே இருக்கக்கூடிய மையவாடியில் அடக்கம் செய்து விடுவார்கள்.
அவர் சேகரித்த தங்கம், காரு, பைக்கு எல்லாமே அவர் கூட அந்த புதைக்குழியில் வருமா? வராது. அவற்றையெல்லாம் மற்றவர்கள், குடும்பத்தினர்கள் என்ன செய்து விடுவார்கள்? சொந்தம் கொண்டு விடுவார்கள். ஷேரா சொந்தம் கொண்டு விடுவார்கள். சொந்தம் இருக்காது. மௌத்தாயிட்டா எதுவும் சொந்தம் உண்டா? உங்க சர்டிபிகேட்டுக்கு வேல்யூ கிடையாது, படிப்புக்கு வேல்யூ கிடையாது, செல்வத்துக்கு வேல்யூ கிடையாது, அந்தஸ்துக்கு வேல்யூ கிடையாது. மையத் அப்படிதான் சொல்லுவாங்க, ஒரே வார்த்தை. பேருக்கு கூட வேல்யூ இருக்காது. மையத்தை எப்ப எப்படி எடுப்பீங்க, பாப்பாவை எப்ப எடுப்பீங்கன்னு சொல்ல மாட்டாங்க. எப்படி கேட்பாங்க? மையத்தை, ஜனாசாவை எப்ப எடுப்பீங்க அப்படிதான் கேட்பாங்க. அதுக்கு கூட பேருக்கு கூட என்ன கிடையாது, அங்கு மதிப்பில்லாமல் போய்விடும். இப்ப நபி அவர்கள் சொல்றாங்க, அந்த ஜனாசா அடக்கம் செய்யப்பட்டவுடன் குடும்பத்தினர்களும் சென்று விடுவார்கள். அவன் சம்பாதித்த செல்வம், அவனுடைய செல்வமும் திரும்பிவிடும், அது அவன் கூட வராது. வயபுகா அமலுஹு, அவன் செய்த அமல் மட்டும்தான் அவன் கூட தங்கியிருக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். எனவே இந்த நன்மைகளை சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய இந்த பருவ காலத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். குர்ஆன் ஓதி நிறைய நன்மைகளை சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். தான தர்மங்கள் செய்து இந்த ரமதான் மாதத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சரியாக தொழுவது, நோன்பை விடாமல் சரியாக நோற்பது போன்ற நல்லறங்களை கவனத்துடன் செய்ய வேண்டும். அதே போல நம்ம கூட வரக்கூடிய அறங்களில் பாவமான அறங்கள் வந்துவிடக்கூடாது. எனவே பாவத்தை, பொய் பேசுவதை, புறம் பேசுவதை, தீய செயல்கள் செய்வதை விட்டுவிட வேண்டும். யார் யாரெல்லாம் பாவமான காரியத்தையும் செய்கிறார்களோ பாவமும் என்ன செய்யும், அவர் கூடவே வரும். அதைத்தான் நபி அவர்கள் கூறுகிறார்கள், வயபுகா அமலுஹு, அவர் செய்த அமல் மட்டுமே அவர் கூட தங்கிவிடும். எனவே இதை நினைவு கூர்ந்து நன்மையை அதிகமாக சேர்த்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். சரிங்களாமா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஏழாவது, உண்மையாக பிரார்த்தனை செய்யக்கூடிய நிலையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ரமதான் மாதத்தினுடைய சிறப்பை தெரிந்து கொண்டோம், நோன்பினுடைய சிறப்பையும் தெரிந்து கொண்டோம், ரமதான் மாதத்தில் செய்யக்கூடிய நல்ல அமல்களையும் தெரிந்து கொண்டோம். ஆனால் நல்ல அமல்களை பற்றி, சிறப்புகளை பற்றி அறிந்து கொண்டாலும் அல்லாஹுடைய உதவி இல்லாமல், கருணையாளனாகிய அல்லாஹுடைய உதவி இல்லாமல் நல்லறங்களை நாம் என்ன செய்ய முடியாது, ஒரு காலும் செய்ய முடியாது. அப்ப அறிந்து கொண்ட, கற்றுக்கொண்ட நல்லறங்களை செய்ய வேண்டும், பாவமான செயல்களை விட்டும் விலகி கொள்ள வேண்டும் என்றால் அல்லாஹ்விடத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும்? அதிகமாக துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்தில் என்ன செய்ய வேண்டும்? அதிகமாக துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ், அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். அல்லாஹ்வே, உன்னை நினைவு கூறுவதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் அழகான முறையில் வணக்க வழிபாடுகள் செய்வதற்கும் எனக்கு நீ உதவி செய். அல்லாஹ்ட்ட கேட்கணும். துஆ கேட்கிறீங்களா? அதிகமாக அல்லாஹ்விடத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? மன்றாடி துஆ செய்ய வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். அப்படி துஆ செய்வோமையானால் அல்லாஹு தஆலா கருணையாளனாகிய அல்லாஹு தஆலா அவன் உதவி செய்வான். அல்லாஹுடைய உதவியின் மூலமாக நல்லறங்கள் செய்யக்கூடிய நிலை நமக்கு இலகுவாகிவிடும். அல்லாஹுடைய உதவியின் மூலமாக கெட்ட செயல்களை விட்டு விலகிக் கொள்ளக்கூடிய நிலை நமக்கு ஏற்பட்டுவிடும். அல்லாஹ்விடத்துல துஆ செய்ய வேண்டும். அல்லாஹும்ம ஆத்தி நஃப்ஸி தக்வாஹா வஸக்கிஹா அன்த கைரு மன் ஜக்காஹா. யா அல்லாஹ், என் உள்ளத்தை தூய்மைப்படுத்து, என் உள்ளத்திற்கு தக்வாவை கொடு. யா அல்லாஹ், பாவமான காரியங்களை விட்டும் என்னை பாதுகாத்திடு, என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு என்று அல்லாஹ்விடத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? துஆ செய்ய வேண்டும். குர்ஆனில் வரக்கூடிய துஆக்களை கேட்க வேண்டும். நபி அவர்கள் கற்றுத்தரக்கூடிய துஆக்களை கேட்க வேண்டும். நல்லறங்களை இலகுவாக செய்வதற்கு எனக்கு உதவி செய் என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். படிப்பிற்காக ஓதுவதற்காக துஆ செய்றீங்களா? செய்யுங்கத்தா. பல தடவை சொல்லித்தரமா இல்லையா? இன்ஷா அல்லாஹ் செய்யுங்க. பாப்பா அம்மாவுக்காக துஆ செய்யணும், உங்களுக்காக துஆ செய்யணும், நீங்க நல்ல பிள்ளையாக இருப்பதற்காக துஆ செய்யணும். இப்ராஹிம் நபியுடைய துஆவை அடிக்கடி நம்ம நினைவுபடுத்துறோமா இல்லையா? ரப்பி ஹப்லி ஹுக்மா வல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன். எனக்கு ஞானத்தை கொடு என் இறைவா, நல்லோர்களில் என்னை சேர்த்து விடு, நல்லோர்களில் என்னை சேர்த்து விடு, என்னை நல்லவனாக ஆக்கு என்று இப்ராஹிம் நபி துஆ செய்றாங்க என்றால் நாம் அதிகமாக துஆ செய்யணும். யா அல்லாஹ், என்னை நல்லவனாக ஆக்கு, நல்லவர்கள் என்னை சேர்த்து விடு என்று அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துஆ செய்யணும். துஆ செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? அடுத்ததாக எட்டாவது, நோன்பு மற்றும் ரமதானின் சட்டங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். ரமதானை எப்படி வரவேற்க வேண்டும்? ரமதானுடைய சட்டங்களை கற்ற நிலையில் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் ரமதானில் நோன்பு என்ற வணக்கத்தை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று கற்றுத்தருகிறார்களோ, சஹாபாக்கள் எப்படி அதை விளங்கி செயல்படுத்தினார்களோ, அதன் அடிப்படையில் ரமதானுடைய நோன்பின் சட்டங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுக்காக வேண்டி நம்ம வாட்ஸ்அப் மூலமாக ரமதானுடைய சட்டங்களை, சுருக்கமான சட்டங்களை அனுப்பி கொடுத்திருக்கிறோம். அதே போல ஆங்காங்கு சுவற்றிலே ஒட்டி இருக்கின்றோம். நேரம் கிடைக்கும் போது நோன்பினுடைய சட்டங்களை படித்து பாருங்கள்.
குர்ஆன் ஹதீஸ் கற்றுத்தரக்கூடிய சரியான செய்திகளின் மூலமாக இந்த வணக்கத்தை கற்று அதன் பிரகாரம் அறிவுடன் சரியாக செய்யும் போது நம்முடைய வணக்கமாகிறது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். எந்த ஒரு வணக்கமாக இருந்தாலும் அந்த வணக்கத்தை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று கற்று அதன் பிறகு செய்ய வேண்டும் என்பதை மார்க்கம் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறது. ஒவ்வொரு முஸ்லிமும் தொழுவதற்கு முன்பாக தொழுகையினுடைய சட்டங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். நோன்பிற்கு முன்பாக நோன்பினுடைய சட்டங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். உம்ரா செய்வதற்கு முன்பாக உம்ராவினுடைய சட்டங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி ஒவ்வொரு வணக்கத்தை செய்வதற்கு முன்பாக அந்த வணக்கத்தை கற்று அறிவுடன் செய்ய வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு கற்றுத் தருகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு குறிப்பிடுகிறார்கள், மை யுரிதில்லாஹு பிஹி கைரா, யாருக்கு அல்லாஹு தஆலா நலவை நாடுகிறானோ, யுஃபக்கிஹு ஃபித்தீன், மார்க்கத்திலே அவரை அறிந்தவராக ஆக்குகிறான். மார்க்கத்தினுடைய வணக்க வழிபாடுகள் சட்டங்களை அவர் கற்றுக்கொள்வார். அப்ப கற்றுக்கொள்வது என்பது அல்லாஹுடைய நலவு தனக்கு ஏற்பட்டுள்ளது என்பதற்கான அடையாளமாகும். எனவே எந்த ஒரு வணக்கமாக இருந்தாலும் அந்த வணக்கத்தை சரியாக கற்று குர்ஆனும் ஹதீஸும் எவ்வாறு அந்த வணக்கத்தை செய்ய கற்றுத்தருகிறதோ, சஹாபாக்கள் அதை எப்படி விளங்கி செயல்படுத்தினார்களோ, அந்த வணக்கத்தை நிறைவேற்றினார்களோ, அந்த முறையில் அந்த வணக்கத்தை அறிந்து செயல்படுத்தக்கூடியவர்களாக செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நன்மை செய்த பிறகு, பாவமான காரியங்களை விட்டு விலகிய பிறகு அதன் மூலமாக நற்செய்தியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். சந்தோஷம் நம்ம உள்ளத்துல வரணும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கு நன்றி செலுத்தணும். அல்லாஹு தஆலா சரியான முறையில் நோன்பு நோக்க எனக்கு உதவி செய்தான், நின்று வணங்குவதற்கு உதவி செய்தான், பர்தான தொழுகைகளை தொழுவதற்கு உதவி செய்தான் என்று அல்லாஹுக்கு நன்றி செலுத்தணும். நன்றி செலுத்தியோடு நின்று விடாமல் நபி அவர்கள் கூறுகிறார்கள், சத்திது, செய்யக்கூடிய வணக்கங்களை உண்மையாக செய்யுங்கள். வகாரிபு, செய்யக்கூடிய வணக்கங்கள் குறைவாக இருந்தாலும் அல்லாஹ்வின் பக்கமாக நீங்கள் நெருங்கி செல்லுங்கள். அந்த வணக்கத்தை செய்து அல்லாஹ்வின் பக்கமாக நெருங்கி போய்கொண்டே இருங்கள். வஅப்ஷிரு, நற்செய்தியை பெறுங்கள். நாம் செய்யக்கூடிய செயல்களுக்கு அல்லாஹ் கூலியை தருவான், கண்டிப்பாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்ற நல்லெண்ணம் அல்லாஹ் மீது வையுங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய மகனாரும் செய்ததை போல வணக்கம் செய்தவுடன் பெருமை கொள்ளாமல் அல்லாஹ்விடத்திலே பணிந்து ஏற்றுக்கொள்ள, அந்த வணக்கத்தை ஏற்றுக்கொள்ள துஆ செய்ய வேண்டும். இப்ராஹிம், இஸ்மாயில் அலைஹிமுஸ்ஸலாம் இருவரும் அல்லாஹ்விடத்திலே இவ்வாறு வணக்கம் செய்த பிறகு துஆ செய்தார்கள். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். எங்கள் இறைவா, எங்களிடமிருந்து இந்த வணக்கத்தை ஏற்றுக்கொள், நிச்சயமா நீ கேட்கக்கூடியவனாக அறியக்கூடியவனாக இருக்கின்றாய் என்று இருவரும் வணக்கம் செய்த பிறகு, அல்லாஹுடைய கட்டளையை நிறைவேற்றிய பிறகு அல்லாஹ்விடத்தில் அந்த வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு பணிந்து பிரார்த்தனை செய்தார்கள். இதே போல நாமும் அல்லாஹ்விடத்திலே பணிந்து பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வணக்க வழிபாடுகளில் இடைவெளி ஏற்படும் போதெல்லாம் இந்த உபகரணங்களை மேலே கூறப்பட்ட அல்லாஹு தாலா சொல்லப்பட்ட செய்திகளை வாழ்க்கையில் செயல்படுத்த உதவி செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்பில் நோன்பு வைப்பதனுடைய நோக்கங்கள் என்னென்ன என்ற தொடரை இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்பில் நாம் பார்ப்போம். அல்லாஹு தஆலா நமக்கு உதவி செய்வானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.